சார், நம்ம கம்பெனியில் சிம்மு போட்டிருக்கோம் சார். புது புது ஆஃபர்லாம் இருக்குது, வாங்கிக்கிறீங்களா சார்?
தம்பி, இங்கே இருக்க சிம்முக்கே டவர் கிடைக்க மாட்டேங்குது. இதில் வந்து வாங்கி நான் என்ன பண்ணுறது?
சார், நம்ம சிம்மெல்லாம் அப்படி இருக்கா சார்? எங்கே போனாலும் ஹை ஸ்பீடில் நெட்டு கிடைக்கும் சார்.
என்னப்பா சொல்கிற?
ஆமாம் சார், வாங்க சார்.
வா பார்ப்போம்.
டேய் கஸ்டமர் கவுண்டரா.
ஆ வணக்கம் சார், போர்ட்டல் நெட்வொர்க் உங்களை அன்போடு வரவேற்கிறது.
அது என்னப்பா புவர்டெல் நெட்வொர்க்கு?
அமேசான் கார்டில் நீங்கள் இருக்கும்போது அனகொண்டா பாம்பே உங்கள் அண்டர்வேரில் போனாலும் நம்மக்கிட்ட ஃபைவ் இல நெட்டு கிடைக்கும். அதான் இந்த புவர்டெல்.
ஃபைவ் தரமணி பஸ்ஸில்?
சார் ஃபைவ் இ இல்லை சார், ஃபைவ் ஜியில் நெட்டு கிடைக்கும் சார்.
தம்பி, இந்த காட்டில் மேட்டில் கிடைக்கிற பெருசில் கக்கூசில் கிடைக்குமா?
சார் நீங்கள் ஃப்ளைட் மோட்லேயே போட்டாலும் நம்ம சிம்மில் நெட்டு கிடைக்கும் சார்.
அப்போ பாத்ரூமில் படம் பார்க்கலாம்ல?
சார், ஜாக்கி சான் படத்துலேருந்து ஜானி சின்ஸ் படம் வரையும் சத்தமே இல்லாமல் பார்க்கலாம் சார்.
அப்போ எனக்கு ரெண்டு சிம்மு கொடுப்பா.
ஆ
டேய் நல்ல நம்பர் ஏற்றுக்குறா சாருக்கு.
இந்தாங்க சார்.
இந்தாப்பா. ம் தம்பி, கக்கூசில் மட்டும் நெட்டு கிடைக்கல, நாளைக்கு உன் கடையே இருக்காது.
கொஞ்ச நேரம் கழிச்சு,
நாளை எல்லாம் நலம்தானே. நம்
ஏய் மாமா, புதுசாக சிம்மு வாங்கியிருக்கேன்டே, உனக்கு பிடிச்ச படம் சொல்லு, ஐஸ் பெல்ல நெட்டு வரும், உடனே டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
என்னங்க சொல்றீங்க? காதல் கோட்டை போடுங்க மாமா.
இந்த ரெண்டே நிமிஷத்தில் பார்.
அறுபது வருஷம் கழிச்சு. பாட்டி பாட்டி, தாத்தா போன்ல நம்ம டவுன்லோட் ஆயிடுச்சு பாட்டி.
எங்க காட்டு? காதல் கோட்டை.